ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க ஐயா இது வந்து காலையில வேலைக்கு போறேன் காலையில வேலைக்கு போறதுனால என்னால சமைக்க முடியறது ஐயா கொண்டு வந்து திட்டம் ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க ஐயா காலையில தூங்கி எழுந்து உடனே அஞ்சாயிரம் ரூபாய் அக்கௌண்ட் வந்துருந்ததுமே தீபாவளி பொங்கல்ல கூட நாங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டது இல்ல இன்னைக்கு வந்து ரொம்ப அப்படியே மனசுருகி சொல்ற ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா இதெல்லாம் வச்சு ரொம்ப அடுத்தபடிய சகோபதி ராஜேஸ்வரி அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி எங்களுக்கு மகளிர் உரிமை தேவை கொடுத்திருக்கா எனக்கு மூணு பெண் குழந்தை எனது கணவர் இல்லை